அப்சரா, அப்சரா எந்திரி. தம்பி மூஞ்சில தண்ணி அடிச்சு பார்க்கலாம். அண்ணா கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணா. கடைக்காரர் அவசரகதியில் கடைக்குள் ஓடினார். அதற்குள் அங்கே கூட்டம் கூடாமல் இருக்க வேண்டும் என்று விவான் சுற்றும் முற்றும் பார்த்தான். நல்ல வேளையாக யாரும் அங்கே இல்லை. தண்ணீர் வந்ததும் முகத்தில் அடித்தான். விவான் என்று வாயை திறந்தாள். அதிலும் கொஞ்சம் தண்ணீரை விட்டான். விவான், கேட்டையா கேள்விப்பட்டையா என்னாச்சுன்னு? உளறாத, என் கூட கிளம்பு. உன்னால் வர முடியுமா வர முடியாதா? மிகவும் தெளிவுடன் பேசினான் விவான். வரேன்டா வரேன். தடுமாற்றத்துடன் எழுந்தாள். வண்டியில் முதலில் ஏறிய விவான் அவளை பொறுமையாக ஏற்றினான். அவள் ஏறிய பிற்பாடு நல்லா பிடிச்சு உட்காந்துக்கோ என்று சொல்லிவிட்டு எவ்வளவு வேகமாக அந்த வண்டியை விரட்ட முடியுமோ அவ்வளவு வேகமாக விரட்டி அப்சராவும் மல்லியும் தங்கியிருந்த கல்லூரி விடுதிக்கு சென்றான். இவர்கள் போவதற்கு முன்பே அங்கே மிகப்பெரிய சலசலப்பு இருந்தது. அந்த சலசலப்பை பார்த்த பிற்பாடு இருவர் உடம்பிலும் மிகப்பெரிய உஷ்ணம் பரவ தொடங்கியது. உங்களுக்கு கதை கேட்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும்னா Aswin Tamil Novels சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.